அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் வலுவாக அதிசாரமாக ராசியின் அதிபதியான குரு உச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது அதிரடியான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஆனால் சுகஸ்தானத்தில் இருந்து அதிசாரமாக நுழைவதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதே சமயம் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிசார பயிற்சி காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மீனராசிக்காரர்கள் சரியாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்கதியில் வலம் வரும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவ கிரக சேர்க்கையால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பாவ கிரகத்தையும் தோஷமற்றதாக மாற்றி நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு அதிசார பெயர்ச்சியாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வந்த சூழலில் தனது சொந்த நட்சத்திரத்திலே உச்ச வீட்டில் அமருகிறார். இதன் காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். ஆனால் இந்த வேளையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண்டு முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் அதிசார பெயர்ச்சியாக உச்சம் பெறுகிறாருங்க. சுமார் நான்கு மாத காலம் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் தான் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதோ அல்லது அதிசாரமாக உச்சம் பெறுவதோ அவ்வளவு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு வகையில் அவர் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் முறையாக இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு நான்கு மாதங்களில் மீண்டும் வக்ரகதியில் பின்னோக்கி நகரப் போகிறார். எனவேதான் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உச்சம் பெற்றாலும் பிறகு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவில் பாதிக்காது என்றாலும் கூட அவர் வலுவிழக்கும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் பலம் பொருந்தினாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுகிறார். பொதுவாக குரு பகவான் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் இந்த வேளையில் அதிசாரமாக அந்த இடங்களில் அமருவதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஒரு வகையில் நிறைந்த நன்மை கிடைத்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் முழுமையாக நேர்கதியில் வலம் வரவில்லை. எனவேதான் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு அவர் பின்னோக்கி நகரப்போகிறார். எனவே நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இடங்களில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, மற்ற இடங்களிலுமே சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் முற்றிலுமாக அந்த எதிர்பாராத சங்கடம் நிறைந்த விஷயங்கள் குரு பகவானிடமிருந்து வருமா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் தோஷமற்றவராக இருக்கிறார். குரு பகவானிடமிருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் உருவாகலாமே தவிர குரு பகவானிடமிருந்து எந்தவிதமான சிரமமும் தீமையும் நிச்சயமாக வராது. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்த நிகழ்வுகளை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் சற்று சாதகமற்ற அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் தனது பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறார். தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே குரு பகவானின் பார்வை காரணமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. அப்படி வருவதோடு மட்டுமல்லாது பல சுப காரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவில் வீரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அனுபவபூர்வமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி, முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை கூட சரியான முறையில் கையாண்டு அதிசாரமாக குரு அமர்ந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நன்மை நிறைந்தவையாக அமையும். காத்திருக்கும் அதிர்ச்சியும் கூட என்று சொல்லக்கூடிய வகையில் பல உறுதியாகவே நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி மட்டுமல்ல கர்மாதிபதியுமாக பார்க்கப்படுகிறார். அவர் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருப்பதால் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் இருந்து மிகவும் வலுவாக ஐந்தில் நுழைகிறார். எனவே ஐயமின்றி துணிச்சலுடன் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றலும் சிறப்பான தருணமாகவும் அமைந்தாலும் கூட இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொள்ள வேண்டிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சற்று சாதகமற்ற சூழல் என்று பார்க்கப்பட்டாலும் கூட நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் வருவதால் நிச்சயமாக உண்டு. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சி கூட உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மராசிக்கு கிடைப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, கடன் சார்ந்த நெருக்கடிகள், உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மன வருத்தம் போன்ற அனைத்தையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே அதிசார பயிற்சியின் காரணமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மராசியை குரு பார்ப்பதால் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையிலிருந்து எட்டுத்துக்கும் நன்மை உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. லாபம் பல மடங்கு உயரும். எனவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகக்கூடிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் மீனராசிக்காரர்களுக்கு.